இருபால் ஆசிரிய உடன்பிறப்புகளுக்கு இனிய வணக்கங்கள். நாளை மாவட்ட தலைநகரில் நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ளலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் இப்போ பெரும்பாலான ஆசிரியர் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். சிலர் போகலான்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, கட்டாயம் நம்ம கலந்துக்கணும் அப்படின்ட்டு. சிலர் வந்து நாம் ஒருத்தர் கலந்துக்காமல் இருக்கிறதுனால என்ன பெரிய வித்தியாசம் வந்துட போகுது, இதெல்லாம் பொறுப்பாளர்கள் இருக்காங்க, அவங்க கலந்துக்கிட்டால் போதும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களும் இருக்கீங்க. இது நாள் வரை நடைபெற்ற போராட்டங்களை காட்டிலும் நாளைக்கு நடைபெறுகிற அந்த போராட்டம் வந்து முக்கியமானது. ஏன்னா அது நடைபெற நேரம் நேரம்னு சொன்னோடனே என்ன பத்து டு அஞ்சு நடக்குது அந்த நேரம் கிடையாது. நான் நேரம்னு சொல்ல வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த போராட்டம் நடைபெறுகிற அந்த காலம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நாளைக்கு நடைபெற அந்த காலம் என்ன பெரிய முக்கியமான அந்த காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்து மாநிலமான கர்நாடகா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே தெலுங்கானா மாநிலத்திலும் வந்து அறிவிச்சிட்டாங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கான உத்தேச தேதியும் அறிவிச்சிட்டாங்க. ஸோ விரைவில் வந்து பாராளுமன்ற தேதியை வந்து தேர்தல் தேதியை வந்து அறிவிக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக சட்டப்பேரவையும் வந்து கூட போகுது. ஸோ இந்த நேரத்தில் நாம் பண்ணுற இந்த போராட்டமானது கட்டாயம் வந்து அரசோடைய கவனத்திற்கு போகும். மிக முக்கியமாக எடுத்துப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது நம்ம என்ன வழக்கமாக பண்ணுற டீச்சர் ஸ்ட்ரைக் தானே கிடையாது. ஏன்னா இப்போது எலெக்ஷன் சமயத்தில் ஒவ்வொன்றும் ஓட்டு தான். ஸோ அதிக எண்ணிக்கையில் நம்ம கலந்துக்கிட்டோம்னா அவங்க வந்து அதிக எண்ணிக்கையில் எதிர்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அதை வந்து அவங்க எத்தனை ஓட்டு வந்து அவங்களுக்கு நஷ்டன்ற ஒரு கணக்கு தான் எடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நாளைக்கு வந்து இந்த சிஐடி எல்லாமே வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எத்தனை டீச்சர்ஸ் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு கணக்கும் அவங்க எடுப்பாங்க. நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அதிகப்படியான எண்ணிக்கையில் கலந்துக்கிட்டோம்னா கட்டாயம் அரசு வந்து இந்த சமயத்தில் நமக்கு எதிராக செயல்பட மாட்டாங்க. நம்மளுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து மிக மிக அதிகம். ஸோ நம்ம கலந்துக்கலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த குழப்பத்தை விட்டுட்டு எல்லாரும் நாளைக்கு வந்து உண்ணாவிரத போராட்ட களத்துக்கு வாங்க. நிச்சயம் ஒரு மாற்றம் வந்து கட்டாயம் ஏற்படும். இந்த உரையை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஒரு சிங்கம் காட்டில் வந்து ரொம்ப பசியாக இருக்குது. பசினா பசி, சமத்தியான பசி, சாப்பிட்டு ரெண்டு மூணு நாளாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் அந்த சிங்கத்தோட கண்ணில் ரெண்டு மான் படுது. ஒரு மான் வந்து கருப்பு மான், இன்னொரு மான் பார்த்திங்கன்னா புள்ளி மான். சிங்கம் பசியில் இருந்த சிங்கம் என்ன நடக்குதுன்னா, நமக்கு இன்றைக்கி சரியான வேட்டை தான், ரெண்டு மானையும் எப்படியாவது பிடிச்சி சாப்பிட்றணுன்ட்டு சிங்கம் அதுக்கே உரித்தான பாணியில் அந்த மானுடைய கண்ணில் படாமல் மெது மெதுவாக அப்படியே நகர்ந்து கிட்ட போகுது. ஆனால் அந்த மான்கள் வந்து எப்படியோ தெரிஞ்சுக்குது, நம்ம பின்னாடி வந்து சிங்கம் நம்மளை சாப்பிட வருதுன்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுதுன்னா, அந்த மான் வந்து ஒரு மான் வலது பக்கமும் இன்னொரு மான் வந்து இடது பக்கமாக ஓடுது. குழம்பி போய் நிற்கிற சிங்கம் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் முதல்ல அந்த கருப்பு மானை துரத்துது. கருப்பு மானை துரத்த துரத்த என்ன ஆகுதுன்னா, சிங்கம் ஏற்கனவே பசியில் இருந்துச்சு இல்லையா, அதனால் டயர்டாக இருக்குது. அது வேறு இல்லாமல் கருப்பு மான் வேகமாக வேறு ஓடுது, அதனால் பிடிக்க முடியல. ஸோ பாதி தூரம் போய் என்ன ப போய் என்ன பண்ணுதுன்னா, இதுக்கு மேலே நம்மளால் இந்த மானை பிடிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த புள்ளி மானையே பிடிச்சி சாப்பிட்லான்ட்டு அந்த பக்கம் திரும்பி ஓடுது, எதிர் திசையை நோக்கி ஓடுது. ஆனாலும் அந்த மானும் புள்ளி மானும் என்ன பண்ணுச்சு, இது துரத்துகிற வேகத்தில் அதுவும் ஓடி போய் தப்பிச்சிருச்சு. சிங்கம் மறுபடியும் பசியில் அதே இடத்துல நின்றுருக்கு. இந்த கதை இப்போ ஏன் சொன்னேன்னா, இந்த சிங்கத்தோடைய மனநிலை தான் நம்ம மனநிலையும். போராட்டத்துக்கு போகலாமா வேணாமா, நம்ம ஒரு தக்க சமயத்தில் சரியான முடிவு எடுக்காமல் போகிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய இழப்பு நமக்கு தான். அதனால் வந்து அந்த மனநிலையை விட்டு கட்டாயம் எல்லாரும் போராட்ட களத்துக்கு போகிறோன்ற முடிவு எடுத்து நாளைக்கு போராட்ட களத்தில் கலந்துக்கோங்க. நம்ம எல்லோரும் நாளைக்கு போராட்ட களத்தில் சந்திப்போம். நன்றி.